நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்க விலை நேற்று தான் கடுமையாக அதிகரிச்சதுன்னு நினைச்சோம். ஆனால் இல்லை நண்பர்களே, இன்னைக்கு அதை விட கடுமையாக அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவாக டுவெண்ட்டி டூ கேரட் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய். கிராமுக்கு நூற்றி அஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய். சவரனுக்கு எட்நூத்தி நாற்பது ரூபாய், கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் பக்கமா இன்னைக்கு ஒரே நாள்லயே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்றேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. வாங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய். கிராமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. இதுல சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய். சவரனுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய், எட்நூறு ரூபாய் பக்கமா இன்னைக்கு ஒரே நாளே அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையும் அதே மாதிரியே கடுமையா அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா நூத்தி பதினாலு ரூபாய், கிராமுக்கு மூணு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. இதுல ஒரு கிலோவா எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. ஒரு கிலோ ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த கடுமையான விலை அதிகரிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்ப பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோக்கு இது வரைக்கும் ஒரு லைக் பண்ணலன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.